ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா வீக்கெண்ட் டே. ஸோ வீக்கெண்ட்னாலே என்னோடய இம்பார்ட்டண்டான திங்ஸ் என்னென்னா பிளான்ட்டை வந்து கேர் பண்ணிக்கிறது தான். ஸோ அதுதான் இந்த ரொட்டீனில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறையா இருக்குது அப்டேட்ஸ் இருக்குது, ஒரு சில அப்டேட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து புதுசாக ஒரு பிளான்ட்டும் நான் வந்து நட போகிறோம். ஸோ மற்ற நாளில் வந்து நமக்கு ரொட்டீன்ஸ் இருக்கும், படிக்க வேண்டியது இருக்கும். நான் வந்து செடி நோண்டிகிட்டு இருந்தேன்னா ஒத்த நேரம் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு சவுண்டு வரும், படிக்காமல் என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சண்டேனா வீட்டில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அம்மாவும் சேர்ந்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க செடிக்கு. ஸோ இப்போ டெரஸ் கார்டனை தான் நம்ம க்ளீன் பண்ணிட்டு அதை கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் உங்கள்கிட்ட நான் காமிக்க, ஒரு சிலதெல்லாம் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மேலே வந்து ஒரு 4 செடி 5 செடி தான் இருக்கும். ஏன்னா வந்து நான் ஷேட் நெட்டு எந்த ஒரு ஷேட் நெட்டுமே போடலை. ஸோ டேரெக்டாக வந்து வெயிலில் வைக்கவும் முடியாது. இப்போ மேலே வச்சுருக்க இந்த 4 செடியுமே வந்து வெயிலில் நல்லா தாங்கும். அது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இதை தூக்கிட்டு வந்து மேலே வச்சேன். ஸோ க்ளீனிங் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ முருங்கை மரம் எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மொட்டை மாடிக்கு தூரம் தாண்டி வளர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஃபுல்லாக முருங்கை இலை மட்டும்தான் இருக்கும். இது கூட்டுறது ஒரு வகையில் கஷ்டமாக இருந்தாலும் இந்த இலை கிடைக்கிறது ஒரு வகையில் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து பிளான்ட்ஸ்க்கு வந்து இதில் அவ்வளோ சத்து இருக்குது, நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து இதை நம்ம வந்து கம்போஸ்ட்டு வந்து தயாரிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இந்த இப்போ புதுசாக வந்து மூடாக்குன்னு சொல்கிறாங்க, நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். அதை போடுறதுக்கு இந்த இலையெல்லாம் யூஸ் ஆகுது. இந்த மாதிரி ஏதாச்சும் வேஸ்ட்டானது வந்து நீங்கள் வந்து உங்கள் கார்டனில் கட் பண்ணி போடுறீங்கன்னா இந்த மாதிரி டின்னை வச்சு அதில் போட்டுக்கோங்க, கம்போஸ்ட் தயாரிச்சிடலாம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வெயில் இருக்குதுன்னு சொல்லி நிறையா தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா தண்ணி வெளில வந்துடுதான்னு பாருங்கள். அப்படி வரலன்னா வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதை வந்து காய வச்சுருங்க. இந்த மாதிரி தான் என்னோடது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து ஆண்டெல்லாம் எக்ஸ் ஆக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அது காய வச்சு கம்போஸ்ட் பண்ணி திருப்பி வந்து பேக்லேயே கொட்டியாச்சு. ஸோ இந்த பேக்கில் தான் ஒரு செடி நட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த என்னடா இவ்வளோ குச்சி குச்சி குப்பையாக வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இந்த இப்போ நான் எடுத்துகிட்டு போகிற குச்சி என்ன அப்படின்னா மருதாணி இலை குச்சி. ஸோ ஹோம் கார்டன் டூர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெருசாக வளர்ந்துருக்கும். ஸோ அதை ஓரளவுக்கு வெட்டியாச்சு, ஏன்னா ரோட்டில் போகிறவங்களாம் டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அதை வெட்டி காய வச்சு சாம்பிராணிக்கு எங்கள் வீட்டில் பயன்படுத்துவாங்க, அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. வேறு ஏதாச்சும் கண்ட கண்ட குச்சியெல்லாம் எடுத்து நம்ம சாம்பிராணி காட்டுறதோட இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து நீம் இருக்கும்ல, ஸோ அதோட குச்சி, அப்புறம் மருதாணி குச்சி அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப கூட்டிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப களைச்சி போச்சு. ஒரு பிரேக் எடுத்துகிட்டு திருப்பி மாடிக்கே வந்தாச்சு. ஏன்னா இன்னும் வேலை அவ்வளோ இருக்குது. ஸோ இப்போ நான் காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பிளான்ட் வந்து கார்டன் டூர் மாதிரி செட் பண்ண போகிறோம் ஃபுல்லாக. இப்போதைக்கு வந்து இந்த 4 செடியை செட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 வீடியோ கழித்து நீங்கள் பார்ப்பீங்க, என்னோடய கார்டன் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும் கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணலான்னா, நான் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னா கிவ்அவேவும் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் என்ன உரம் யூஸ் பண்ணுறேன், அதை எப்படி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதில் மோஸ்ட்லி எல்லா உரமுமே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன், நான் எந்த மாதிரி எங்கே வாங்கினேன், அது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் உரம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மீன் அமிலம் கொடுத்துட்ருக்கேன். மீன் அமிலம் கொடுத்ததுக்கப்புறம் செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. நிறைய யூடியூப்பில் பார்ப்பேன். ஸோ இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும், சும்மா சொல்கிறாங்களோ அப்படின்னு நினைப்பேன். நான் ரொம்ப இதாக இருக்கும் போது, இந்த நம்மளுக்கு எதுவுமே செடியுமே வளரலையே அப்படின்ட்டு இருக்கும் போது, அதுக்கப்புறம் நானாக தயாரித்து வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ நிறைய பேர் போட்டிருக்காங்க யூடியூப்பில் எப்படி தயாரிக்கணும்னு. ஸோ அதை பார்த்து நீங்களும் ரெடி பண்ணி உங்கள் செடிக்கு கொடுங்க. உண்மையாக சூப்பராக ரிசல்ட் தரும், ப்ராமிஸாக. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ தான் வந்து நியூ பிளான்ட் வந்து நம்ம நட போகிறோம். ஒவ்வொரு சண்டேவும் ஏதாச்சும் புதுசாக ஒரு செடி வைக்கணும் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ புது செடினா கடையிலேருந்து வாங்கிட்டு வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. சீட்ஸ் போட்டு அதில் முளைக்க வைக்கிறது, அப்படி இல்லைன்னா கட்டிங்ஸ் மூலயமா வளர்த்து அந்த சண்டேக்குள்ளே வளர்த்து ஏதாச்சும் வைக்கணும் அப்படிங்கிற பிளான் பண்ணி ஒவ்வொரு சண்டேவும் ஒரு புது செடி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நிறைய செடி வைக்க முடியும், பிளான் பண்ண முடியும். ஸோ புதுசாக செடி வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வச்சு விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த கோட் மேன்யூ பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து நச்சுக்கிட்டு இருக்கேன், நம்மளாம் அந்த சைடே போகக்கூடாதுன்னு. அப்புறம் 7 மணி ஆயிடுச்சு. இப்படி தான் இந்த என்னோடய வீக்கெண்ட் போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.